என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்கள் உள்ளத்திலே தன்னுடைய சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மாதம். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பனி போல உருகி இருதயத்திற்குள் ஒரு தெய்வீக சமாதானம் வந்து கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரும் உங்களை நிச்சயமாகவே சமாதானத்தாலும் இளைப்பாறுதலாலும் நிரப்புவார். உலகத்திலே மக்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள். நீங்கள் ஒரு பஸ்ஸிலோ ட்ரெயினிலோ அல்லது விமானத்திலோ பயணிக்கும் பொழுது, அல்லது நீங்கள் ஒரு பேருந்து நிலையத்திலோ அல்லது ஒரு ஏர்போர்ட்டிலோ அமர்ந்திருக்கும் பொழுது சுற்றிலும் இருக்கிற மக்கள் பேசுகிற பேச்சினை கேட்டிருப்பீர்கள். நான் பல வேளை மக்கள் என்ன இருதயத்தில் பாரம் கொண்டு பேசுகிறார்கள் என்று கவனிப்பது வழக்கம். அது ஒட்டு கேட்பதல்ல, மக்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள ஆவல் உள்ளவளாய் நான் சில உரையாடல்களை கவனிப்பேன். பெரும்பாலான உரையாடல்கள் மக்கள் தொழில் சம்பந்தமாகத்தான் இருக்கும். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாக கூட நான் உனக்கு இத்தனை லட்சம் போட்டிருக்கிறேன், அதை எடுத்து இப்படி செய் அப்படி செய் என்று பேசுகிற தொழில் அதிபர்கள் பலருடைய சத்தங்கள் என் செவிகளில் விழும். அவர்கள் ஒரு தொழிலுக்காக காலையிலே ஒரு பட்டணத்திலிருந்து இன்னொரு பட்டணத்திற்கு போகிறார்கள். மதியம் அங்கே வேலையை முடிக்கிறார்கள். மாலையில் தங்கள் சொந்த பட்டணத்துக்கு திரும்பி வருகிறார்கள். இப்படி வசதியாய் வாழுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் எல்லாரும் சமாதானத்தோடு இருக்கிறார்களா என்பது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இவர்கள் வாழ்வின் முடிவிலே இவர்களுக்கு என்ன நடக்கும், இவர்கள் எங்கு செல்வார்கள், இது சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பணபலம் இல்லை, படைபலம் இல்லை, மக்கள் பலனும் இல்லை. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பலன் இருக்கிறது, அதுதான் தேவன். ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 127ஆம் சங்கீதம் வசனம் 1-2. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா? கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா? நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா? அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். உலகத்தார் அதிகமாய் பிரயாசப்படுகிறார்கள். எதற்கு? அழிந்து போகிற உலக ஆஸ்திக்காக. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன் வீட்டை கட்டுகிறார், உன்னை பக்தியில் கட்டுகிறார், உன்னுடைய மனைவியின் வாழ்க்கையை தெய்வீகத்தில் கட்டுகிறார், உன் பிள்ளைகளை பரிசுத்தத்தில் கட்டுகிறார். இப்படியாக ஒரு தேவன் உங்கள் வாழ்க்கையை வேறு விதமாய் கட்டுகிறார். அப்படி என்றால் சிலருடைய வாழ்க்கை பெரிய கோபுரம் போல உயர்ந்திருக்கிறது, உயர்ந்த மாளிகை போல மேலே இருக்கிறது. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையை சேவிப்போம் என்று யோசுவா சொன்னாரே, அந்த குடும்பம் உயரத்தில் இருக்கிறது. அந்த குடும்பத்தை கர்த்தர் கட்டினார். கொர்நேலியின் குடும்பத்தை கர்த்தர் கட்டினார். இன்றைக்கு தொழிலை கட்டுகிறீர்களோ, வியாபாரத்தை கட்டுகிறீர்களோ, செல்வத்தை சேர்க்கிறீர்களோ, கட்டடத்தை கட்டுகிறீர்களோ, அது அல்ல. உங்கள் வீடு கர்த்தரால் கட்டப்பட வேண்டும். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஒரு சகோதரி சொன்னார்கள், அம்மா நான் தனிமையில் இருக்கிறேன், எத்தனையோ நாட்கள் நான் மறந்து போய் என் வீட்டு கதவை பூட்டாமலே படுத்திருக்கிறேன். ஒரு நாள் கூட என் வீட்டில் எந்த சேதமும் வந்ததில்லை, எந்த திருடனும் வந்ததில்லை என்று சொன்னார்கள். எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஒன்று, பக்தியுள்ள ஒரு தாய், அவருடைய வீட்டை காப்பது யார் தெரியுமா? தேவன். இன்றைக்கு வீடு நிறைய பணம், நகை, பத்திரங்கள் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு பதறி பதறி தூங்காமல் விழித்திருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் மேல் உங்கள் நம்பிக்கையை வையுங்கள். கர்த்தரால் உங்கள் வீடு கட்டப்பட இடம் கொடுங்கள். கர்த்தரால் உங்கள் வீடு கட்டப்படுவதற்கு நேரம் எடுங்கள். கர்த்தருக்குள் உங்கள் வீட்டார் எல்லாரும் வளருவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்களே, அதுதான் புத்தியுள்ள கட்டுமான பணி. அதே போல பல காரியங்களினால் வீட்டை காவல் காக்கிறீர்கள், உடம்பை கவனித்துக் கொள்ள எக்ஸசைஸ் பண்ணுகிறீர்கள், மாத்திரையை சாப்பிடுகிறீர்கள், மருந்தை சாப்பிடுகிறீர்கள். பல வேளைகளில் நான் நினைப்பேன், எல்லாம் செய்தாலும் ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்ற விட்டால் நான் எப்படி உயிர் வாழ முடியும்? எல்லாரும் அதையெல்லாம் செய்கிறார்கள், எனக்கு அவற்றையெல்லாம் செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. நான் உமக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிறேன், உமக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கிறேன். என் ஜீவன் உம்மிடத்தில் இருக்கிறது. நான் படுத்தால் உடனடியாக தூங்கி விடுகிறேன், ஏற்ற நேரத்தில் எழும்புகிறேன். என்னுடைய நித்திரையை நீர்தான் பார்த்துக் கொள்கிறேன். என் வாழ்வுக்கு நீர்தான் சொந்தக்காரர். என் குடும்பத்தை நீரே பார்த்துக் கொள்கிறீர். என் குடும்பத்தை நீர் கட்டும், என் குடும்பத்தை நீர் காத்துக்கொள்ளும் என்று நான் பல நேரங்களில் ஜெபித்திருக்கிறேன். இங்கே வசனம் சொல்கிறது, உங்கள் வீட்டை கர்த்தர் கட்ட வேண்டும், உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் காப்பாற்ற வேண்டும், உங்களுடைய இரவு நேர நித்திரையை கூட கர்த்தர் தர வேண்டும். வசனம் சொல்லுகிறதை வாசிக்கிறேன் திரும்பவும். அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். பிரியமாய் வாழ்ந்தால் நித்திரை தருவார். நான் அதைத்தான் விசுவாசிக்கிறேன். மருத்துவ அறிவு பல காரியங்களை சொல்லும், ஆனால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது உங்களுக்கு நித்திரையை அவரே தருவார். பல பரிசுத்தவான்கள் ஒருவேளை இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட நித்திரை என்று தவிக்கிறார்கள். சில வேளை ஊழியத்தில் இருக்கிற போராட்டத்தின் நிமித்தம் கூட அவர்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், சபையாராகிய நீங்களும் அவர்களை நேசிக்கிற நீங்களும் அவர்களுக்காய் ஜெபம் செய்யும் பொழுது அந்த எல்லா போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்தவான்களுக்கு, தமக்கு பிரியமானவர்களுக்கு ஆண்டவரே நித்திரை அளிப்பார். ஜெபிக்கலாம். ஜீவனுள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை உம்மாலே கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு புருஷனுடைய வாழ்க்கையை கட்டுங்கப்பா, ஒவ்வொரு மனைவியின் வாழ்க்கையை கட்டுங்க. தேவ பக்தியில் இந்த குடும்பங்கள் கட்டப்படட்டும், விசுவாசத்திலே கட்டப்படட்டும். பிள்ளைகளின் வாழ்க்கை பரிசுத்தத்திலும் அர்ப்பணத்திலும் கட்டப்படட்டும். இன்றைக்கு ஆண்டவரே, இந்த செய்தியை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் குடும்பங்கள் உமக்குள் கட்டப்பட வேண்டும் என்று உம்முடைய அடியாள் பாரத்தோடு ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, நீங்க வீட்டை காவாராகில் நாங்க விழித்திருக்கிறது விருதா ஆண்டவரே. ஒருவேளை சத்துருவின் கிரியைகளோ மனுஷனின் தீய வல்லமைகளோ குடும்பத்திற்குள் வந்துவிடும் என்று கண்ணீரோடு கலக்கத்தோடு இருக்கிற குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுகிறேன். நீங்க அவங்க வீட்டை காத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா.
ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை காக்கிறவர், கர்த்தரின் வலது பக்கத்தில் எனக்கு நிழலாய் இருக்கிறவர் என்ற வார்த்தையின்படி இவர்களுக்கு நிழலாய் இருந்து காத்து கொள்ளுங்க. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரையை அளிக்கிறார் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்களுக்கு சுகமான நித்திரையை கொடுங்கப்பா. பாரங்கள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையின் சவால்கள், தேவைகள் இவர்கள் நித்திரையை தடுத்து விடாதபடிக்கு சுகமாய் நித்திரை செய்து எழும்ப தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு ராஜாவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வீடு கர்த்தரால் கட்டப்பட வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். உங்கள் வீட்டை கர்த்தரே காக்கிறார் என்று கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த பாரத்தை எல்லாம் அவர் மேல் வைத்து விட்டால் சுகமாய் நித்திரையை தருவார். பாரங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தெரிந்து கொள்ளுங்கள், வாழுங்கள், அதுவே பாக்கியம். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.